ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தளபதியை பார்க்க வந்திருக்கிறார்கள். இதை ரெண்டாயிரத்தி பதினாறில் பார்த்திருந்தால் இந்த நாட்டில் பல பேர் முதலமைச்சராகவே ஆகியிருக்க முடியாது. ரெண்டாயிரத்தி பதினாறில் இதே விஜயகாந்த் நமது இயக்கத்துக்கு கூட்டணிக்கு வருவார் என்று தலைவர் கலைஞர் சொன்னார். பால் நழுவி பழத்தில் விழுகிறது என்று சொன்னார். அந்த பாலை தட்டிவிட்ட பாவம் இன்றைக்கு கழிக்கப்பட்டிருக்கும் என்று கருதுகிறேன். ஏனென்றால் விஜயகாந்த் வருவதற்கு தயாராக இருந்தார், வராமல் தடுத்தவர்கள் இன்று வந்திருக்கிறார்கள். ஜெயலலிதா அவமானப்படுத்தப்பட்ட வாஜ்பாய், ஜெயலலிதாவால் ஆட்சி கலைக்கப்பட்ட பாஜக, அடுத்து ஜெயலலிதாவை எதிர்க்க வேண்டும் என்பதற்காக தொண்ணூத்தி ஒன்பதில் திமுகவோடு கூட்டணிக்கு வந்தது. இவர் இப்ப போய் கூட்டணி போட்டிருக்காரு அமித்ஷாவோட. இந்த மாதிரி கூட்டணி கிடையாது கலைஞர் போட்ட கூட்டணி. ஜெயலலிதா பாரதிய ஜனதா கட்சியை ஆட்சியை கலைத்தது மிகப்பெரிய மோசமான செயலும் பேசியிருக்கார். யார் குறை சொல்கிறார்? ஜெயலலிதா நின்றால் பத்தடி தள்ளி நின்று பாதத்தை வணங்கிய முன்னாள் அமைச்சர் சொல்லியிருக்கிறார், ஜெயலலிதாவின் செயல் ஏற்புடையதல்ல. திமுக காரன் சொல்ல, முருகன் மாநாட்டில் யார் யார் அவமானப்படுத்தினாங்க? பேரறிஞர் அண்ணாவின் படம் வந்ததா இல்லையா? எம்ஜிஆரே ஏற்ற தலைவரை, உங்க கட்சிக்கு பேர் வைக்கிற தலைவரை ஒழிப்போம்னு போடுறான், கையை கட்டிட்டு உட்காந்துருக்கீங்க. இதுதான் உங்க கூட்டணி. பாரதிய ஜனதாவோடு என் வாழ்நாளில் கூட்டணியே கிடையாதுன்னார் எங்க ஐயா எடப்பாடியார். உள்ளத்தார் பொய்யாது உலகில் வள்ளுவர் சொல்றார்ல, நீ உள்ளத்தால் கூட பொய் சொல்லக்கூடாது, நீ மேடைக்கு மேடை பொய் சொல்ற.
நேயர்களே வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் பேசுவதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை கழக பேச்சாளர் திருமிகு நாகை நாகராஜன் அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
ஆ வணக்கம்.
சார், முதல்வர் ஸ்டாலின் அவர்களை தேமுதிகவினுடைய தலைவர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் நேரடியாக சந்திச்சிருக்கிறார். இந்த சந்திப்பினுடைய பின்னணி என்ன சார்?
தேமுதிகவினுடைய பொதுச் செயலாளர் சகோதரி பிரேமலதாவும் அவருடைய சகோதரர் எல் கே சுதீஷ் அவர்களும் இன்று காலை தலைவரை வீட்டில் பார்த்துருக்காங்க. இது வெளிப்படையாக பார்த்தால் சம்பிரதாயமான சந்திப்பு தான். ஏன்னா முதல்வர் அவர்களே தன்னுடைய செய்தி குறிப்பில் நலம் விசாரித்தமைக்கு நன்றி அப்படி தான் போட்டிருக்கார். எனவே அவருடைய உடல்நிலை குறித்து விசாரித்ததாக தான் வைத்து கொள்ள வேண்டும். ஆனால் இன்றைக்கு இருக்கிற தமிழ்நாட்டு அரசியல் சூழ்நிலையில் பிரேமலதா சந்தித்தது ஒரு பிரமிப்பாக கருதக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எப்படி வந்தாங்கன்ட்டு. ஆனால் பொதுவாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா உயிரோடு இருந்த பொழுதே திமுக காரர்கள் அதிமுகவினுடைய வீட்டுக்கு போய் நலமெல்லாம் விசாரிப்பார்கள். அவங்க வீட்டில் சாவு கல்யாணம்னா போய் பார்ப்பாங்க. ஆனால் அதிமுக காரங்க திமுகவினுடைய வீட்டிற்கு வரமாட்டார்கள். வந்தால் அம்மா உடனே கட்சியோடு நீக்கிடுவாங்க அப்படின்னு ஒரு பயம் வந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வார காலத்தில் நரேந்திர மோடி கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு வந்துட்டு போன பிறகு முதலில் நல விசாரிக்க வேண்டும் என்று அப்பாயின்மெண்ட் கேட்டு வந்து நின்றவர் மரியாதைக்குரிய சீமான். பிரதமர் வராருன்னு. அதுக்கு அடுத்தது ஓபிஎஸ் கேட்டிருக்கிறாரு, premalatha கேட்டிருக்காங்க. இப்போ premalatha பார்த்துருக்காங்க. ஏன்னா ரெண்டு நாள் முதல்வர் ஓய்வில் இருந்தார் மருத்துவமனையில், பார்த்துருக்காங்க. ஓபிஎஸ் பார்ப்பார், சீமான் பார்ப்பார், பார்த்துட்டார், ஆ சந்திச்சிட்டார்.
ஓபிஎஸ் சந்திச்சிட்டார். ஓபிஎஸ் சந்திச்சிட்டார்.
அப்போ வந்து என்ன அர்த்தம்? இது அத்தனைக்கும் அதுக்கு தான் எங்கள் தலைவர் தெளிவாக சொன்னார், எங்களுக்கு நரேந்திர மோடி தமிழகத்தை நோக்கி எத்தனை முறை பயணப்படுகிறாரோ அத்தனை தொகுதி எங்களுக்கு வெல்லும். இப்போ வந்திருக்கிற இந்த தலைவர்கள் நலம் விசாரிக்கவே வரட்டும், ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை எங்கே சந்திக்க வேண்டும் என்கிற கேள்விக்குறியோடு தான் வந்திருக்கிறாங்க. ஏன்னா உலகத்திலேயேங்க அரசியல் நாகரிகத்துக்கு பேர் போன தலைவர் எங்கள் தலைவர் vijayakanth அவர்கள் மறைந்த பொழுது அவருடைய உடலை அரசு மரியாதையோடு தகனம் செய்ய வேண்டும் அல்லது அந்த இறுதி மரியாதை செய்ய வேண்டும் என்று உடனடியாக உத்தரவு போட்டவர். காரணம், Vijayakanthஐ பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இணைந்து பணியாற்றியவர். தலைவருடைய கலைஞருக்கு முதல் முதலில் பேனாவை அன்பளிப்பாக கொடுத்தவர் அவர்தான். அந்த பொன்விழா, திரையுலக பொன்விழா என்று சொல்லி கலைஞருக்கு ஒரு மிகப்பெரிய விழா எடுத்தவர் அவர். கலைஞரை பற்றி தான் அவர் பேசிக்கொண்டே இருப்பார். ஒரு கால சூழ்நிலையில் அவர் ஒரு தனியாக இயக்கம் தொடங்கினார். நீங்கள் இன்னும் சொல்லப்போனால் தலைவர் இறந்து போன பிறகு அவர் மருத்துவமனையிலிருந்து சிகிச்சை பெற்று வந்து சமாதியில் கூட நின்று அழுத காட்சியை நாம் பார்த்தோம். ஏன்னா அந்த அளவுக்கு உணர்ச்சி மிக்க தலைவர் vijayakanth அவர்கள். என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் premalatha vijayakanth அவர்கள் தளபதியை பார்க்க வந்திருக்கிறார்கள். இதை ரெண்டாயிரத்தி பதினாறில் பார்த்திருந்தால் இந்த நாட்டில் பல பேர் முதலமைச்சராகவே ஆகியிருக்க முடியாது. மேஜைக்கு கீழே போய் அடுத்தவருடைய காலை தவழ்ந்து ஊர்ந்து பிடித்து இன்றைக்கு அந்த முதலமைச்சரும் முன்னாள் முதலமைச்சர் என்று சொல்லுகிற தகுதியை கூட ஒருவர் பெற்றிருக்க முடியாது. ரெண்டாயிரத்தி பதினாறில் இதே vijayakanth நமது இயக்கத்துக்கு கூட்டணிக்கு வருவார் என்று தலைவர் கலைஞர் சொன்னார். பால் நழுவி பழத்தில் விழுகிறது என்று சொன்னார். அந்த பாலை தட்டிவிட்ட பாவம் இன்றைக்கு கழிக்கப்பட்டிருக்கும் என்று கருதுகிறேன். ஏனென்றால் vijayakanth வருவதற்கு தயாராக இருந்தார், வராமல் தடுத்தவர்கள் இன்று வந்திருக்கிறார்கள். அவ்வளோதான். இல்லை வேற பெரிய அரசியல் கலவரமோ நிலவரமோ மாறும் என்பது தமிழக மக்களுக்கு தெரியும்.
ஒருவேளை அதிமுகவினுடைய செயல்பாடுகளுடைய அதிருப்தினால கூட ஸ்டாலின் அவர்களை சந்திச்சிருக்கலாம்னு கூட சில பேர் பார்க்குறாங்களே.
கண்டிப்பாக அவர்கள் அந்த ராஜ்யசபை உறுப்பினர் எதிர்பார்த்தாங்கல்ல, அவர் இந்த தேர்தல் இல்லை, அடுத்த தேர்தல்ட்டீங்க. நீங்கள் அந்த காலத்துலலாம் ஹோட்டலில் ஒரு போர்டு போட்டிருப்பான், இன்று ரொக்கம் நாளை கடன் போட்டிருப்பான். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இன்றைக்கி சாப்பிட்டுட்டு காசு கொடுறா, நாளைக்கு வேணால் கடன் சொல்லும்பான். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதே தானே இருக்கும், இன்று ரொக்கம் நாளை கடன். ஏடிஎம்கே எடப்பாடி பழனிசாமி வந்து பிரேமலதாட்ட சொன்ன வார்த்தை தான், இந்த தேர்தலில் அடுத்த தேர்தல்னார். அதில் அந்த அம்மாவுக்கு நம்பிக்கை இல்லாமல் போயிருக்கு. கண்டிப்பாக அவங்க கட்சியிலேருந்து எம்எல்ஏவே இல்லை, எம்பி வேணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல. அந்த வாய்ப்பை எடப்பாடியார் ரொம்ப நாசுக்காக தட்டி விட்டார். அந்த அதிருப்தி இருக்கும்ல. அதனால தான் இவங்க ஜனவரி மாதம் அறிவிக்கிறேன். நாங்கள் இப்போ ஒரு மாநாடு போடுறேன் கடலூர், ஆ ஆ டிசம்பரில் சொல்கிறேன், ஜனவரியில் சொல்கிறேன், இன்னும் முடிவெடுக்கலை.
டிசம்பர்ல சொல்றாங்க டிசம்பர்ல சொல்றாங்க
ஆனால் எடுத்த முடிவில் திடமாக இருக்கிற கூட்டணி திமுக கூட்டணி. நீங்கள் இன்றைக்கி பல பல இடத்துல போய் பழனிசாமி பேசிகிட்டு இருக்கிறார், எங்கள் கூட்டணியை கண்டு பயம், உங்கள் கூட்டணியை கண்டு நாங்கள் பயப்படல, தமிழ்நாட்டு மக்கள் பயப்படுறான், அதிமுக கட்சிக்காரன் பயப்படுறான். bjp மகாராஷ்டிராவில் போய் மிகப்பெரிய அரசியல் பாரம்பரியம் மிக்க கூடும்.
ஆனா திமுக ஆட்சியை விட அதிமுக ஆட்சி ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி மக்கள் சொல்றாங்கன்னு சொல்றாங்க.
எந்த மக்கள் சொல்கிறான்னு,
எடப்பாடி அவர்களும் சொல்றாரு,
இந்த பத்தாண்டு கால ஆட்சி அவங்க ஆட்சி இருந்துச்சு இல்லைங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரைக்கும் அவங்க ஆட்சி இருந்துச்சு. இந்த ஆட்சியில் மக்களை போய் சேர்ந்த திட்டம் எதுன்னு பழனிசாமியை பட்டியலிட சொல்லுங்கள். ஐம்பது மாத ஆட்சியில்
செல்லும் இடமெல்லாம் அவருக்கு வரவேற்பு இருக்குன்னு சொல்றாங்களே மக்கள் எல்லாம்.
எல்லாருக்கும் வரவேற்பு இருக்குது. நீங்கள் அவர் போகிற வீடியோ மட்டும்தான் பார்க்குறீங்க, அவர் போன பிறகு பணம் கொடுக்குற வீடியோலாம் பார்க்குறீங்களா இல்லையா?
எங்க பணம் கொடுக்குறாரு?
அதுதான் எல்லா வீடியோலையும் வந்துக்கிட்டு இருக்குதுங்களே. மக்கள் வந்து யாரும் அப்படியே வர, நீங்கள் திருச்சியிலையோ தஞ்சாவூர்லேயோ பார்க்குறேன், எடப்பாடியார் பேசிகிட்டு இருக்கிறாரு, பக்கத்து வீட்டு மாடியில் ஒருத்தன் நின்றுக்கிட்டு பேசாத போ போன்னு கையை காமிக்கிறான். அந்த வீடியோ வைரல் ஆனிச்சு. நான் அதுக்கு குறை சொல்லலை, எல்லா அரசியல் தலைவர்களுக்கும் போய் பேசுவதற்கு உரிமை உண்டு, ஜனநாயகம். ஆனால் உண்மையை பேசணும்ல, பொய்யா பேசுகிறார்கள். வாயை திறந்தா பேச்சு.
என்ன அப்படி பொய்யா பேசிட்டாரு?
ஆ நல்ல கேள்வி. என்ன பொய்யா பேசுகிறான்னா, நீங்கள் பாரதிய ஜனதாவோடு கூட்டணி வைக்கவில்லையா?
ஆமா வச்சீங்க தானே.
ஆமாம். எப்படி வச்சோம்? வச்சதுக்கு காரணம் யார்? பாரதிய ஜனதாவோடு திமுக கூட்டணிக்கு சேர்ந்த ஆண்டு எந்த ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. நண்பர்களே, தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதாவில் ஒரே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தான் தொண்ணூத்தாறு தேர்தலில் பத்மநாபபுரம் தொகுதியில், கன்னியாகுமரி மாவட்டத்தில் தொண்ணூற்றி எட்டில் நாடாளுமன்ற தேர்தல்.
யார் அந்த சட்டம்?
வாஜ்பாய் பிரதமராகிறார். மூன்று பெண்கள் ஆதரவு கொடுத்தாங்க. ஒன்று ஜெயலலிதா, இரண்டு மாயாவதி, மூன்று மம்தா பானர்ஜி. இந்த மூன்று பேரும் வாஜ்பாய்க்கு வைத்த பல அஜெண்டாவில் அம்மையார் ஜெயலலிதா வச்ச அஜெண்டா திமுக ஆட்சியை கலைக்க வேண்டும், ஆட்சி நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். வாஜ்பாய் சொன்னார், எந்த காரணமும் இல்லாமல் கலைக்க முடியாதுன்னு. டெல்லியில் இருக்கிற தாஜ் ஹோட்டலுக்கு நாற்பத்தி ரெண்டு சூட்கேஸோட ஜெயலலிதா போய் உட்கார்ந்து ஒரு அரைகுறை பிரசவத்தை போல பத்தே மாதத்தில் வாஜ்பாயினுடைய ஆட்சியை கலைத்தார்கள். இது இந்திய அரசியல் வரலாற்றிலேயே bjpக்கு பெரிய அவமானம் அது. அப்படி அவமானப்பட்டு இருக்கிற பொழுது அடுத்து தமிழ்நாட்டில் bjp யாரோடு கூட்டணி சேர்வார்கள்? ஜெயலலிதா அவமானப்படுத்தப்பட்ட வாஜ்பாய், ஜெயலலிதாவால் ஆட்சி கலைக்கப்பட்ட பாஜக, அடுத்து ஜெயலலிதாவை எதிர்க்க வேண்டும் என்பதற்காக தொண்ணூற்றி ஒன்பதில் திமுகவோடு கூட்டணிக்கு வந்தது. இவர் இப்போ போய் கூட்டணி போட்டிருக்காரு அமித்ஷாவோட. இந்த மாதிரி கூட்டணி கிடையாது கலைஞர் போட்ட கூட்டணி. இவர் அமித்ஷாவோடு போட்டிருக்கிற கூட்டணியில் அமித்ஷா மூன்று தடவை பேட்டி தருகிறார். கூட்டணி மந்திரி சபை தான் அமைக்கப்படும், கூட்டணி அமைச்சரவையா இவர் சொல்கிறார். எங்கள் ஐயா பிரித்து சொல்கிறார். பகுபத உறுப்பிலக்கணத்தை பிரிப்பாங்கல்ல, கூட்டணி அமைச்சரவை. அவர் தெளிவாக சொல்கிறார் கூட்டணி அமைச்சரவை அமையும்னு. தொண்ணூற்றி ஒன்பதில் திமுக பாரதிய ஜனதாவோடு கூட்டணி வைக்கிற பொழுது குறைந்தபட்ச செயல் திட்டம் என்ற ஒரு அஜெண்டா போடப்பட்டது. ராமர் கோயில் கட்டுவதை நிறுத்தி வைக்க வேண்டும், பொது சிவில் சட்டம் வருவதை தடை செய்ய வேண்டும், காஷ்மீரின் அந்தஸ்தை குறைக்கக்கூடாது, இப்படின்னு திராவிட இயக்க கொள்கைகளை சார்ந்த ஒரு குறைந்தபட்ச செயல்பட்ட திட்டம் கொடுக்கப்பட்டது. வாஜ்பாய் ஏற்றுக்கொண்டார். அவர் ஒரு மிகச்சிறந்த மனிதர், நல்ல கவிஞர், கலைஞருடைய ரசிகர் அவர். அவருடைய கவிதைக்கு கலைஞர் ரசிகர். எனவே ஒரு கவிதை உள்ளங்கள் அங்கே கலந்தது. தொண்ணூற்றி ஒன்பதிலே எவரும் எதிர்பார்க்காத இமாலய வெற்றியை இந்தியா முழுவதும் பெற்றுக் கொடுத்ததற்கு காரணம் திமுக தலைவர் கலைஞர் தான். அந்த செயல் திட்டங்களிலிருந்து அவர்கள் விலகுகிற போது இருந்த பொழுது துணை பிரதமராக எல் கே அத்வானி வந்த பிறகு சில சில ஆர்எஸ்எஸ்ஸினுடைய கட்டளைகளுக்கு வருகிற பொழுது திமுக அந்த கூட்டணியிலிருந்து விலகிவிட்டது. விலகிதான் ரெண்டாயிரத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் இயக்கத்தோடு கூட்டணி வைத்தோம். bjpயோடு திமுக கூட்டணி போட்டது மானமுள்ள கூட்டணி. இப்பொழுது இருக்கிற இந்த கூட்டணியை நீங்கள் எதிர்ப்பதத்தை நீங்களே பில்லப் பண்ணிக்கங்க. நீங்கள் எதிர்த்து ஒரு பதில் பேச முடியுதா?
சார், நேற்றைக்கு முன்னாள் அமைச்சர் பேசியிருக்கிறார், கடம்பூர் ராஜு, ஜெயலலிதா பாரதிய ஜனதா கட்சியை ஆட்சியை கலைத்தது மிகப்பெரிய மோசமான செயலும் பேசியிருக்கார்.
ராஜு.
இப்போ ஏடிஎம்கே பிஜேபியை அவமானப்படுத்தியதை ஞாபகப்படுத்துவோங்கிறதுக்காக ஜெயலலிதாவே குறை சொல்கிறார்கள். யார் குறை சொல்கிறார்? ஜெயலலிதா நின்றால் பத்தடி தள்ளி நின்று பாதத்தை வணங்கிய முன்னாள் அமைச்சர் சொல்லியிருக்கிறார், ஜெயலலிதாவின் செயல் ஏற்புடையதல்ல. திமுக காரன் சொல்லலை, காங்கிரஸ்காரன் சொல்லலை, ஏடிஎம்கேக்காரனே சொல்கிறான். அதை விட பெரிய வேடிக்கை நம்ம கார்ட்டூன் ராஜேந்திர பாலாஜி, மோடி எங்களுக்கு டேடிங்கிறார். சிவகாசி தொகுதியில் தான் நான் நிற்பேன், நரேந்திர மோடியை பிரதமராக்குவேங்கிறார். அதை விட எங்கள் அண்ணன் திண்டுக்கல் சீனிவாசன், பாரதிய ஜனதாவை போல ஒரு பெரிய இயக்கம் இந்த உலகத்திலே கிடையாதுங்கிறார். அது எல்லாத்தையும் தாண்டி எடப்பாடிபழனிசாமி மேடைக்கு மேடை நாங்கள் வச்ச மதவாதம். சார், மதவாதம் கூடாதுன்னு சொல்லி கையெழுத்து போட்டு கூட்டணி வச்ச திமுக, மதவாதத்தை ஆதரித்து பேசுகிற பாரதிய ஜனதாவோடு நிற்கிறது நீங்கள். முருகன் மாநாட்டில் போய் உக்காந்தீங்களே, முருகன் மாநாட்டில் யார் யார் அவமானப்படுத்துனாங்க? திராவிடத்தை அழிப்போம்னு போட்டாங்களா இல்லையா? தந்தை பெரியாருடைய படம் வந்ததா இல்லையா? பேரறிஞர் அண்ணாவின் படம் வந்ததா இல்லையா? எம்ஜிஆரே ஏற்ற தலைவரை, உங்கள் கட்சிக்கு பேர் வைக்கிற தலைவரை ஒழிப்போம்னு போடுறான், கையை கட்டிட்டு உட்காந்துருக்கீங்க. இதுதான் உங்கள் கூட்டணி. ராமர் கோயில் கட்டலாமா?
ஆனா அந்த கூட்டணி ரொம்ப வலிமையா இருக்குது, திமுகவை வீழ்த்துவதற்கு ரொம்ப வலிமையா இருக்குன்னு சொல்றாரு எடப்பாடிபழனிசாமி.
எப்படி வலிமைங்கிறத நான் கேட்குறேன். எங்கே இது வலிமையாக இருக்குன்னு சொல்லுங்கள். நான் சார், பர்சன்டேஜ் ஆஃப் the ஓட்டே விடுங்க. உங்கள்கிட்டேருந்து அன்வர் ராஜா ஏன் போனார்? ஒரு அன்வர் ராஜா வெளியில் போனது தெரியுது.
அன்வராஜா வெளியே போனதுக்கு ஒன்றும் பெருசா ஒன்றும் அதிர் அதிருப்தி தெரிவிச்ச மாதிரி தெரியலையே.
ஆஹ, நீங்கள் நினைப்பது வேறு. அன்வர் ராஜா என்கிற தனி மனிதன் மட்டுமல்ல, அன்வர் ராஜாவுக்கு பின்னால் இருக்கிற சமூகத்தை நீங்கள் யோசிக்கணும். உங்களுக்கு வெளிப்படையாக திமுகவில் வந்து எல்லாரும் துண்டு போட்டுக்கிட்டாதானா? எத்தனை பேர் அதிமுகவுக்கு வாக்களிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறான். நீங்கள் ஆயிரம் சொல்லுங்கள் சார், எங்கள் இஸ்லாமிய சகோதரர்கள் இந்த அதிமுகவை எப்படி ஏற்பார்கள்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றிலே அதிமுக ஆட்சியில் இருந்த பொழுது பாபர் மசூதியை இடிப்பதற்கு கரசேவைக்கு ஆதரவு கொடுத்த முதல் தமிழக தலைவர் ஜெயலலிதா. மறந்து போயிடாதீங்க. ராமர் கோயிலை இடிப்பதற்கு கரசேவைக்கு ஆள் கொடுத்தவர். அது இப்போ வந்திருக்கு. ஆனால் இடையில அவர்களே கேட்டார்கள், மோடியா லேடியான்னு கேட்டாங்க.
பாரதிய ஜனதாவோடு என் வாழ்நாளில் கூட்டணியே கிடையாதுன்னார் எங்கள் ஐயா எடப்பாடியார். நீங்கள் மக்கள் வந்து வாக்களிக்கிறப்ப நாக்கு சுத்தமாக இருக்கான்னு பார்ப்பானா பார்க்க மாட்டானா? நாக்கு சுத்தமாக இருக்குன்னா சாப்பிட்ற உணவில் மட்டும் இல்லை சார், பேசுகிற வார்த்தையிலும் இருக்கணும். உள்ளத்தார் பொய்யாது உலகில் வள்ளுவர் சொல்கிறார்ல, நீ உள்ளத்தால் கூட பொய் சொல்லக்கூடாது, நீ மேடைக்கு மேடை பொய் சொல்கிறார். அதுவும் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே இதுவரைக்கும் எந்த அரசியல் தலைவரும் ஏற்றுக்கொள்ளாத ஒரு பெரிய வாகனம் ஏறி உக்காந்துக்கிறார். ஒரு அரசியல் தலைவர் பொதுவாக பிரச்சாரத்துக்கு வந்தால் கையில் மைக்கு பிடிச்சி தான் பேசுவாங்க. இவர் மாடர்ன் டெக்னிக்கில் பேசுகிறார். ஆனால் வேடிக்கை என்ன தெரியுமா, துண்டு சீட்டு வச்சு பேசுனா நீங்கள் ஒரு தலைவருக்குரிய அந்தஸ்தில் இருக்கீங்கன்னு அர்த்தம். ஏ ஃபோர் சீட்டில் டைப் அடித்து வந்திருக்கு சார். இந்த பக்கத்தில் சிவகங்கையில் யார் இருக்காங்க யார் அப்படின்னு திரும்பி கேட்டுக்கிறார். பக்கத்தில் நிற்கிறவன் பேர் கூட தெரியல, அது எழுதி வச்சாதான். அப்புறம் நீங்கள் அந்த வண்டியில் ஏறி நின்று பேசுகிறாரு, பேசுகிறப்ப ஏதாவது மானம் மரியாதையோடு பேசுகிறாரா? அரசியல் நாகரிகம் இருக்குல்ல. தலைவர் உடம்பு சரியில்லாமல் அப்போலோவுக்கு போகிறார், முதலமைச்சர் உடல்நலம் நன்றாக இருக்கட்டும் அப்படின்னு சொன்னவர் மோடி வந்துட்டு போன பிறகு நேத்திக்கு பேசுகிறாரு.
மோடி வந்துட்டு போனதுக்கு அப்புறம் தான் அவர் ஹாஸ்பிட்டல்லேருந்து ரிலீஸ் பண்ணி டிஸ்சார்ஜ் ஆனதே விமர்சனம் பண்ணி பேசியிருக்காங்க.
ஆ மோடி வந்துட்டு போன பிறகு சொல்கிறாரு நாடகம் ஆடுகிறார். இது என்ன நாகரிகம்? ஒரு மனிதனுக்கு உடல்நலம் சரியில்லை, மருத்துவமனைக்கு போயிருக்காருன்னா அவர் உங்களுடைய எதிரியாகவே இருக்கட்டும், நலம் பெற வேண்டும்னு கேட்க வேண்டாமா? வள்ளலார் என்ன சொன்னார்? அப்பா நான் வேண்டுதல் கேட்டு ஆறுயிருக்கெல்லாம் அன்பு செய்தல் வேண்டும்னார். நீ ஆறு உயிருக்கெல்லாம் வேண்டாம், ஓர் உயிரை மதிக்க வேண்டாமா? முதலமைச்சர் அங்கே உடல்நலம் சரியில்லாமல் போனாலும் டெஸ்ட் எடுக்க போனாலும் திருப்பி வந்து தலைமைச் செயலாளரை கூப்பிட்டு பிரதமருக்கு என்ன மனு கொடுக்கணும்னு எழுதி அதை படித்து பார்த்து கையெழுத்து போட்டு மாண்புமிகு நிதியமைச்சர்கிட்ட கொடுத்து விடுறார். அடுத்த நாள் இயக்க தோழர்களை சந்தித்து பேசியிருக்கிறார். மருத்துவமனையில் உங்கள் அம்மா அதே அப்போலோவில் தானே இருந்தாங்க. ஒரு நாளைக்கு ஒரு கோடி ரூபா பில்லு போட்டாங்கல்ல, ஒரு இட்லி ஐயாயிரம் ரூபான்னு பில்லு போட்டிருந்தாங்கல்ல, அத்தனை நாள் ஒரு நாளாவது உங்கள் அம்மா ஜெயலலிதா மருத்துவமனையிலேருந்து இன்னாரும் சந்தித்தாங்கன்னு ஒரு புகைப்படத்தை வெளியிடுவதற்கு தைரியம் இருக்கா?
பேச முடியுமா? மர்ம ரகசியங்களெல்லாம் வச்சுருந்தீங்க. சிசிடிவி கேமராவையே காலி பண்ணிட்டீங்களே. இன்னமும் விசாரணை இருக்குல்ல. ஆறுமுகசாமி விசாரணை அறிக்கையில் கொடுத்துருக்காருல்ல. மருத்துவமனைக்கு போகிற பொழுது, பரிசோதனை செய்கிற பொழுதோ மருத்துவர் வருகிற பொழுதோ மட்டும்தான் முதலமைச்சர் அந்த படுக்கையில் இருந்திருக்கிறார். அதற்கு பிறகு செயல்பட்டிருக்கார். எப்படி நாடகம்னு சொல்ல முடியும்? எதற்காக நாடகம் ஆடணும்? அவசியமே இல்லையே. நீங்கள் தான் வசனம் பேசிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் தான் நாடகம் ஆடுறீங்க.